மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொண்டு அதனை விற்பனை செய்தவர்களின் பெயர் விவரங்கள் கிடைக்கப்பெற்றிருப்பதாக தேசிய மக்கள் சக்தி தெரிவித்திருக்கின்றது. சமீப காலமாக தொடர்ந்து இந்த மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் தொடர்பாக விவாதிக்கப்பட்டு பேசப்பட்டு வருகின்ற நிலையில் இது தொடர்பாக தற்பொழுது தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க அவர்கள் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இது தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். கடந்த 21ஆம் தேதி இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாக அந்த ஜனாதிபதி தேர்தல் பிரசார நேரங்களிலே பெரிதும் பேசப்பட்ட விவாதிக்கப்பட்ட ஒரு விடயம் என்று சொன்னால், தமிழ் தேசியம் சார்ந்து செயற்படுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட இலங்கையில் இருக்கின்ற பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரத்தை அப்போது ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து லஞ்ச முறையில் பெற்றுக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஆதரவு அளிப்பவர்களுக்கு இவ்வாறு மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது தவிர சில தமிழ் தேசியம் சார்ந்து செயற்படுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் செயற்பாடும் அதனை உறுதிப்படுத்துகின்ற வகையிலே இருந்தது. இவ்வாறான சூழ்நிலைத்தான் இந்த விவகாரம் பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. இன்று தமிழ் தேசியம் சார்ந்து செயற்படுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை வீட்டுக்கு செல்லுமாறு இளைஞர்கள் வலியுறுத்தி வருவதற்கு இதுவும் ஒரு காரணமாக அமைந்திருக்கின்றது. அந்த அளவு டீல் பேசப்பட்டு கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது பல சம்பவங்கள் நடந்தது மக்கள் மத்தியிலே பகிரங்கமாக தெரிந்தது. இவ்வாறான சூழ்நிலைத்தான் மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரங்களை பெற்றோர்களின் பெயர் விவரங்கள் எமக்கு கிடைக்கப்பெற்றிருப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க அவர்கள் தற்பொழுது தெரிவித்திருக்கின்றார். இதிலே ஒரு கேள்வி எழலாம், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தானே தங்களது பெயரில் வாங்கவில்லை, பினாமிகள் ஊடாகத்தானே அதை வாங்கி இன்று நடத்த விட்டிருக்கிறார்கள். அதை தவிர அவர்கள் அப்படியே வாங்கி கைமாற்றி விட்டு விட்டார்கள். இதிலே எப்படி அவர்களது பெயரை கண்டுபிடிக்க முடியும் என்கின்ற ஒரு கருத்தையும் சிலர் முன்வைக்கின்றார்கள். அதற்கு அவர் கூறிய கருத்திலிருந்தே ஒரு பதில் இருக்கின்றது. அதாவது மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரங்களை பெற்று 3 கோடி தொடக்கம் 4 கோடி வரை விற்பனை செய்தவர்களின் விவரங்கள் எங்கள் கையில் இருக்கின்றது, நாங்கள் அதனை வெளியிடுவோம், எங்களுக்கு அந்த பட்டியல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதனை அதாவது மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரத்தை பெற்று வேறு ஒருவருக்கு கைமாற்றப்பட்டிருக்கிறது, அது தொடர்பான தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது, அது தொடர்பான தகவலை வெளியிடுவோம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆகையால் தற்பொழுது இந்த விவகாரம் என்பது மீண்டும் தொடர்ந்து பேசப்பட்டு வருகின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. இவ்வாறு பெற்றோர்களின் விவரங்களை வெளியிட்டால் பல தமிழ் தேசியம் சார்ந்து செயற்படுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிக்கிக் கொள்வார்கள். எனவே எதிர்வருகின்ற பொது தேர்தலுக்கு முன்பாகவே இது வெளியிடப்படும் என்று கூறப்படுகின்றது. அதை தாண்டி இது தொடர்பாக பல விசாரணைகளும் முன்னெடுத்து வருவதாக கூறப்படுகின்றது. அவை தவிர இன்னும் ஒரு செய்தியையும் அவர் வெளியிட்டிருக்கின்றார். அதாவது முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் ராஜாங்க அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்களின் செயலாளர்கள் உட்பட பல அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் பயன்படுத்திய வாகனங்கள் தொடர்பான விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது திணைக்கள தேவைகள் அவர்களது அமைச்சு தேவைகளுக்கு அப்பாற்பட்டு தங்களது சொந்த தேவைகளுக்காக அல்லது நண்பர்களின் தேவைகளுக்காக முறைகளாக பயன்படுத்தியதாக தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன.
அது தொடர்பான விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. இவ்வாறு ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இருக்கின்ற போது டீல் போட்ட பலரும் இந்த சந்தர்ப்பத்தில் சிக்கிக் கொள்வதற்கான பல வாய்ப்புகள் இருப்பதால் ஒவ்வொருவரும் அச்சத்திலே இருக்கின்றார்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.